இப்போ ajithkumar ஆத்மா கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
என்னை மன்னிச்சிரு தம்பி. நான் அந்த ஆத்மாட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த தாயிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
எல்லா மீடியாவும் நேரில் பார்த்த மாதிரியும் தான் தான் இவங்க தான் குற்றம், இவங்கள தூக்கில் போடுங்க, இவங்கள புதைங்க, nikitha எந்த நேரமும் சூசைட் பண்ணிக்கலாம்னு கூட சொன்னாங்க. சரி, அப்போ ajith உயிரோட வந்துருவாரா? இல்லை இந்த நடந்த அவமானங்கள், இந்த வார்த்தைகள், சம்பவம் எல்லாமே இல்லைன்னு ஆயிடுமா? இந்த இந்த ஜீன் ஒருத்தர் பேசிட்டே இருப்பாரு, மைக் கிடைச்சோடனே ஓடி ஓடி வாங்கி வாங்கி பேசுவார்.
ம். ம்.
எப்படியும் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடவே கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது.
அதனாலே இந்த இரண்டாம் கல்யாணத்துக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு.
ஆ ஒருவேளை வாழ்க்கையை ரீவைண்ட் பண்ணி கொடுத்தாருன்னா ajith உயிரோட வரணும்னு தான் நான் நினைப்பேன்.
இப்போ ajithkumar ஆத்மா கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
என்னை மன்னிச்சிரு தம்பி. நான் வந்து ஒருவேளை நான் வந்து இந்த ஜென்மத்திலேயோ இல்லை எப்போ திருமணம்னு ஒன்று ஆனால் நான் உன்னை குழந்தைய எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். இதுதான் நான் வந்து இந்த டிவிக்காகன்னு இல்லை, நான் நினைக்கிறேன். நான் ஒரு தாயாக இருந்து உன்னை வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீ ஒரு உயிராக என் கூட இருக்கணும். ஏன்னா ஒரு ஆத்மா சாகக்கூடாது, நம்மால் ஒரு உயிர் அழியக்கூடாது. நம்மளாலனா அது என்னால் நடந்ததில்லைன்னா கூட அந்த சம்பவம் ஏற்பட ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அந்த ஆத்மாட்ட நான் தான் வேண்டிக்கிறேன். இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் பண்ணப்ப கூட நான் ajithக்காக வேண்டிட்டேன். இதில் உலகம் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, அது அவங்களுடைய வார்த்தை ஜாலங்கள் எல்லாமே. நான் அந்த ஆத்மாட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த தாயிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Nikitha தங்கமே வைக்கலை, கண்டிப்பாக அது சுத்த பொய் தான்.
அது அப்படிதானே சொல்லுவாங்க. இப்போ nikitha மேலே குற்றம் மட்டுமே சொல்லணும் அப்படிங்கும்போது நிஜமாலுமே இந்த சம்பவம் வேற யாருக்காகவோ எதுக்காகவோ வேற என்ன காரணத்துக்காகவோ நட திட்டமிட்டோ அல்லது திட்டமிடப்படாமலோ என்ன ரீசனுக்காகவோ அரங்கேற்றமாக நடந்திருந்தால் கூட ஆரம்பத்திலிருந்தே nikithaவா குற்றவாளின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ம்.
எல்லா மீடியாவும் நேரில் பார்த்த மாதிரியும் தான் தான் இவங்க தான் குற்றம், இவங்கள தூக்கில் போடுங்க, இவங்கள புதைங்க, அடிங்க,
இந்த பழைய வரலாறுலாம் மருவி இப்போ நம்ம நம்பிட்டு இருப்போமே.
ஆமாம் அந்த மாதிரி.
ம்.
அப்போ வந்து நம்ம ஒரு ஒரு இது ஒரு அதாவது ஒரு பல ஊர்களோட பேரே கூட மருவி மருவி வேறையா மாறி போயிடுது.
மருவி மருவி மாறுதில்ல.
அந்த மாதிரி இதை இவ்வளோ நாள் இப்படியே சொல்லிட்டோம். திடீர்னு போய் நம்ம ஒரு உண்மை இதுதான்னு தெரிஞ்சாலுமே திடீர்னு போய் இவங்க கிட்ட இல்லை இல்லை இவங்களால இல்லை அது வேற ரீசனா. ஏன்னா டிவி சீரியலில் இப்போ இன்றிலிருந்து இவர் தான் இவர் என்று அழைக்கப்படுவார்னு போடுவாங்க ஒருத்தர் சீரியல்லேருந்து கலந்துட்டாங்கன்னா. அப்போ அப்படி எப்படி நம்ம சொல்ல முடியும்?
அப்படின்னு அவங்க வேற கம்ப்ளீட்டாக வேற ரீசன் வேற யாரோவா இருந்தாலும் கடைசியில் உனக்கு பனைமரத்தை பற்றி தெரியும்னா அதை பற்றி எல்லாம் எழுதிட்டு, ஏன்னா கேட்டது பனைமரம் தானே, நீ என்ன மாமரத்தை பற்றி எழுதியிருக்க, அந்த பனைமரத்து பக்கத்தில் தான் இந்த மாமரம் இருந்ததுன்னு க லாஸ்ட் லைன் எழுதுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் நடந்த சம்பவம் இவங்களால தான்.
ம்.
ஆனால் வந்து அது சுவிட்சு போட்டு ஆரம்பிச்சது, ரிப்பன் வெட்டினது nikitha தான். என்னை வந்து அதில் எப்படியும் லைவ்ய உள்ள வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு இன்னும் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே. ம், இப்போ nikitha இதை எதிர்கொண்டுக்கிட்டே இருக்காங்க, இன்னும் எதிர்கொண்டு இருக்காங்க. அந்த இதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதை நீங்கள் எதிர்கொண்டிருக்கலாம், நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் லேடியாக. ஆனால் உங்கள் ஃபேமிலி எப்படி அதை பார்த்துக்கிறாங்க? அவங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கு?
அம்மா அம்மாலாம் வந்து ஆமாம், அம்மா வந்து மனசளவில் ரொம்பவே உட அவங்க இன்னைய வரைக்குமே சரியாக சாப்பிட்றதில்ல.
உங்கள் ரிலேஷன், லாங் ரிலேஷன் கூட இருக்கலாம், அம்மா ஏற்றுப்பாங்க.
கிட்டத்தட்ட அவங்க ஒரு பத்து கிலோ குறைஞ்சிட்டாங்க.
ம்.
சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, அழுதுகிட்டே தான் இருக்காங்க. உன்னை நான் எப்படி மகளே, உன்னை நான் எப்படி காப்பாற்ற போகிறேன் இதுதான். நான் அதான் சொன்னேன், அம்மா என்ன நடந்தாலுமே அது வந்து தெய்வ செயல். நான் தீர்ப்பு எல்லாமே கடவுள்கிட்ட தான் விட்டுட்டேன். எனக்கு பெரிய ரெக்கமெண்டேஷன் கடவுள் தான். எவ்வளோ பேர் சொந்த பந்தமாக பழகிட்டு இருந்தவங்க, நட்பாக பழகிட்டு இருந்தவங்க, உறவாக பழகிட்டு இருந்தவங்க, இந்த விஷயம் வந்தோடனே எங்கள் ரிலேட்டிவ்ஸும் சரி, ஈவன் நட்புகளும் சரி, காலையில் எனக்கு ஒரு இருபது பேர் குட் மார்னிங் மெசேஜ் போடுறாங்கன்னா இப்போ ரெண்டு பேர் தான் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி. அப்போ அந்த இருபது பேரும் என்னென்னா, இது இந்த வழக்கு எப்படி போகுது, நிச்சயமாலுமே இவ குற்றவாளியா இல்லையா, ரிலேஷன்ஸு, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ், அதாவது யாரெல்லாம் போலின்னு கடவுள் நிரூபிக்கிறதுக்கும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு.
யார் ரிலேஷன்ஸு?
அவங்க வந்து புதருக்கு பின்னாடி இருந்து எட்டி பார்க்கறது, தூணுக்கு பின்னாடி இருந்து எட்டி பார்க்கறது, ஏதோ ஏதாவது ஒன்றாச்சு.
யாருக்காவது ஒருத்தர் ச- துக்கம்னா நமக்கு சந்தோஷம் தானே அப்படிங்கிறப்ப.
அப்புறம் நிறைய பேர் இப்போ வந்து எல்லாருக்கும் ஸ்வீட்டு கொடுத்து கூட கொண்டாடி இருப்பாங்க. ஏன்னா நான் ஒளிஞ்சு போகணும், தன்னோட தனக்கு அந்த பதவி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களும் நான் சொன்னேன் இல்லையா, இருக்கலாம் இல்லையா.
ம். ம். ம்.
ஸோ அவங்கெல்லாம் ஒரு சந்தோஷமா. ஸோ நான் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன், என்னோட எதிரிகள் சந்தோஷப்படணும்னு நீ ஆசைப்படுறேன்னா அதுவும் நடத்து நடந்துட்டு போட்டும், அதனால ஒன்றும் பரவாயில்ல.
ம். இது ஓகே மேம். இது உங்கள் ஃபேமிலி, உங்கள் உடன்பிறப்புகள், உங்கள் ரத்த பந்தம். அது ஃப்ரெண்ட்ஸு உங்கள் கூடயே இருந்து உங்களை நிக்கிதாங்கிறது யாருங்கிறது அவங்களுக்கு முழுசாவே தெரியும்.
ஆமாம், இதில் ஃப்ரெண்ட்ஸில்
ஆனால் இதில் நீங்கள் காலேஜுன்னு இப்போ நீங்கள் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அங்கே உள்ள உ- கூட வேலை பார்க்குற டீச்சர்ஸாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களோட பார்க்குற பார்வை, அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கு மேம்?
கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளவும் கேள்விப்பட்டுட்டு திடீர்னு இவங்க வந்திருக்கும் போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேசுகிறாங்க. நான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஸ்மைலியாக நார்மலாக தான் பேசுகிறேன். ஏன்னா அவங்க சின்ன பிள்ளைங்கள, அவங்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிள்ளைங்களாக தான் நினைப்பேன். அவங்களுக்கு என்ன தெரியும், இன்னசென்ட்டாக தானே இருப்பாங்க. ஸோ மீடியா சொல்கிறதெல்லாம் நம்பலாம், நம்பாமே இருக்கலாம். ஆனால் மேடம் அப்படி இல்லைன்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க.
ம்.
இல்லை அவங்கக்கிட்ட என்னை பற்றி கெட்டதை எப்போவுமே புகுத்திட்டு இருப்பாங்களே ஒரு சிலர், அதே வேலையாக இருப்பாங்க.
நீங்கள் அந்த வேலையில் முழு கான்சன்ட்ரேட்டர் தான் பண்ணுறீங்களா, இல்லை ஒரு கில்ட்டியாக ஒரு என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக இல்லை, நான் என்னுடைய வேலை மனசளவில் அந்த ஒரு கவலை இருந்தது.
ம்.
ஆனால் நான் வந்து காலேஜ் போனேன், என்னுடைய வேலை என் கடமையை நான் செய்யணும். யார் எப்படி பார்த்தாலும் சரி. ஏன்னா நான் வந்து இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு ஒரு பழிச்சொல்லோட நான் நான் ஓடி போய் இவங்க nikitha எந்த நேரமும் சூசைட் பண்ணிக்கலான்னு கூட சொன்னாங்க. சரி, அப்போ ajith உயிரோட வந்துடுவாரா? இல்லை இந்த நடந்த அவமானங்கள், இந்த வார்த்தைகள், சம்பவம் எல்லாமே இல்லைன்னு ஆயிடுமா? கிடையாது. இந்த பூமி யார் இருந்தாலும் எல்லாத்தையும் சுற்றிட்டு தான் இருக்க போகுது. நீயா நானா யாரோ எல்லாம் இந்த பூமிக்கு தேவையே இல்லை. ஏன்னா முதல்ல படைச்சது அவங்கள தான், அப்புறம் தான் நம்ம, அதுக்கப்புறம் தான் நம்ம ஆக்குபை பண்ணிட்டு எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டோம்.
ம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸுனா சின்ன குழந்தையில ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம கூட படிச்சிருப்பாங்க.
ம்.
இப்போ வரைக்கும் உலகமே சொன்னாலும் எனக்கு நீ கரெக்டு தான்.
அப்படிங்க.
ஏன்னா எனக்கு ஒன்று தெரியும். ஃபோன் பண்ணி கதறி அழுதாங்க, உன்னை இப்படியெல்லாம் நான் வந்து வார்த்தைகளை கேள்விப்படும்போது தெய்வம்.
ம்.
ஏன்னா நான் தாஞ்சூர் பெயிண்டிங் வரைவேன் ஓரளவு, தஞ்சாவூர் ஓரளவுனா நல்லாவே வரைவேன்.
ம்.
நிறைய சுவாமி படங்கள் வரைஞ்சிருக்கேன். அப்போ நீ வரைஞ்ச சாமி படத்தில் எல்லாமே ஊமையாக போயிடுச்சான்னு கதறி அழுதவங்களும் இருக்காங்க.
ம்.
ஒன்று கூட பேசலையா, உன்னை இத்தனை வார்த்தை சொல்லி சொல்கிறாங்க, அதை என்னால் பார்க்க முடியல. இப்போ அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு சிலர், அதாவது ஒரே தட்டில் எங்கள் அண்ணனும் அவங்களும் சாப்பிட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க ஃபோன் பண்ணி நம்ம தங்கச்சி காடா இப்படி ஆச்சு, நம்ம தங்கச்சிவா சொல்கிறாங்க, முதல்ல யாரோன்னு நினச்சுமே ஃபோட்டோ பார்த்து அவள் அப்படியே கிடையாது, அந்த மாதிரி அழுதவங்களும் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து சொல்லுவாங்க, நிறைய பன்னி கூட்டங்களை வச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ஒன்று ரெண்டு சிங்கம் புலி நம்ம கூட இருந்த போதும்.
ம். ம்.
யார் வந்து விசுவாசமானவங்க, ஒருத்தர் கஷ்டம் வந்தால் விட்டுட்டு ஓடுறவங்க உண்மையாக கிடையாது நம்ம கூட.
அதை நீங்கள் இப்போ ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்க.
ஆமாம், அது அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கூட அந்த தாய் நமக்கு கொடுத்துருக்காளோன்னு கூட.
கொடுத்துருக்கலாம். Okay ma'am. இது ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் உங்களை அதிகமாக பார்க்குறது. இப்போ உங்களுக்கு யாருன்னே தெரியாத பொதுமக்கள், அவங்களோட பார்வை, நீங்கள் ஒரு கடைக்கு போகிறதா இருக்கட்டும், அவங்களோட பார்வை எப்படி?
பப்ளிக், பொதுமக்கள் அவங்க கண்டிப்பாக. இது ஒரு சின்ன பொடுசு கூட வயசு வித்தியாசம் இல்லை, ஏ நிக்கிதாடா, nikitha காருடா, ஏ ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ம். ம்.
ஒரு பையன் கேட்குறான், செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ம். ம்.
ஏன் தம்பி செல்ஃபி எடுக்கிற அளவு என்னடா ஆச்சு? இல்லை இல்லை அவனுக்கு தெரியல, அதான் அறியாமை, சின்ன பையன்.
அவங்களுக்கு தெரியல அரியா. ம். ம்.
அவன் அவன்கிட்ட நம்ம கோவப்பட்டு என்ன ஆக போகுது?
ம்.
ஒன்றும் ஆக போகுது இல்லை, அவனுக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா? அப்போ செல்ஃபி நான் வழக்கமாக இந்த ஒரு சில நாட்கள் என்னால் முடிஞ்சப்பெல்லாம் இந்த குரங்குகள் விலங்குகள்லாம் கொஞ்சம் இது உணவு கொடுக்க போவேன். அங்கே வழக்கமாக ஒரு கூட்டம் வந்து ஆத்தோரமாக குளிச்சுட்டு இருக்கும், சின்ன சின்ன பசங்கள்லாம் ஜம்ப் பண்ணி அது குடுக்குடுன்னு ஓடி வந்து ஏ நிக்கிதாடா, அதாவது அவன் என்னோட வயசு அவன் மறந்துட்டானா, இல்லை அவன் வந்து nikitha நிக்கிதான்னு இந்த ஊடகங்கள் சொல்கிறதுனால அதை மனப்பாடம் பண்ணி செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படிங்கிறான். அப்புறம் ஒரு மளிகை கடைக்கு போகிறேன். ஒருத்தர் வந்து அவருக்கு அவர் ஓனர் வந்து அமைதியாக இருக்கார், அவருக்கு தெரிஞ்சது நான் தான், ஆனால் நான் மாஸ்க் போடலை, நான் அமைதியாக இது இது வேணும்னு சொல்லி சொல்கிறேன். அவர் அங்கே அந்த பொட்டலம் அடிக்கிற ஒரு இவங்க கிட்ட சொல்கிறாங்க, எடுத்துகிட்டு வராரு.
அப்போது தற்செயலாக இங்கே அழகர் கோயில் பதினெட்டாம் படி கருப்புசாமியிலேருந்து ஒருத்தர் வந்து விபூதியை கொடுக்குறாரு அந்த ஓனருக்கு. அப்போ அந்த பொட்டலம் அடிக்கிறவர் அந்த கடையில் இருந்தவர் என்னன்னா ஒன்றும் சொல்ல எந்த கோயிலுன்னு இவர் கே கேட்கும்போது அந்த பொட்டலம் அடிக்கிறவர் சொல்கிறாரு மடப்புரம் கோயில். ஆனால் இவர் கொண்டு வந்தது அழகர் கோயில் விபூதி பிரசாரம். அப்போ அந்த ஓனர் என்கிட்ட நான் மனசு ஹர்ட் ஆகிருப்பேன்னு நினச்சாரோ இல்லை எந்த தெய்வம் வந்து அவருக்கு சொல்லிச்சோ தெரியும், இங்கே வாங்கம்மான்னு கூப்பிட்டு இந்த கருப்புசாமி விபூதிமா வைங்க, உங்களுக்கு ஒரு குறை வராது. ஸோ அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. யாருன்னு என் கூட சின்ன வயசுலேருந்து தெரிஞ்சு என்னோட காசை தான் எல்லாரும் தின்னு இருக்காங்க, நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க, அவங்களே வந்து துரோகிகளாக ஒளிஞ்சிட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க. ஆனால் யாருன்னே தெரியாத ஒருத்தர் நம்ம முக பாவங்கள் பார்த்தோம் என்ன, இந்தாங்கம்மா விபூதி பூசுங்க, கருப்பு உனக்கு எந்த குறையும் செய்யும், அதெல்லாம் தான் நமக்கு ஆசீர்வாதம். அது ஒரு ஆசீர்வாதம். அதை தவிர நம்மளை யாரோ ஒருத்தர் தர்மம் தலை காக்கும்பாங்க இல்லையா, எங்கேயோ இருந்து கிடைக்கிறது புதுசாக, அவங்க அவங்களுக்கு என்கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அதுதான் வேணும்.
இப்போ உங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ கஷ்ட காலங்களில் நீங்கள் துணையாக இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு துணையாக ஒரு மகனோ மகளோ இல்லையோ அப்படிங்கிற அந்த வருத்தம் இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு ஆறுதலுக்கு, ஏன்னா கணவன்ங்கிறது ரொம்ப முக்கியம், கணவனை விட பிள்ளைகள்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
அது கண்டிப்பாக
அது கண்டிப்பாக அவங்க இருந்திருந்தா இந்த அளவுக்கு ஒரு கேலி கிண்டலுக்காக இருக்கு.
அவங்களும் வேதனைப்பட்டிருப்பாங்க கண்டிப்பாக. அதாவது எனக்கு இப்போ எங்கள் வீட்டில் ஒரு பல்ப் ரிப்பேர் ஆனால் கூட, ஒரு ஃபியூஸ் ஆனால் கூட நான் தான் மாட்டணும்.
ம்
ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் தான் வீட்டுக்கு செஞ்சாகணுன்ற ஒரு சூழ்நிலை எனக்கு இந்த
அது இருக்குன்னா அந்த சோகம் டெய்லி அந்த கண்டிப்பாக.
கண்டிப்பாக அது கவலை இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இவங்க வந்து இந்த இந்த ஜீன் ஒருத்தர் பேசிகிட்டே இருப்பார், மைக் கிடச்சோடனே ஓடி ஓடி வாங்கி வாங்கி பேசுவார்.
ம் ம்
எப்படியும் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடவே கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது.
அதனாலே அந்த இரண்டாம் கல்யாணத்துக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு.
அதாவது அதனால இல்லை,
உங்களுக்கு ஆசை இருந்ததா ஒரு கல்யாணம் முடிக்கலாம் அப்படின்னு?
எனக்கு என்னன்னா இவனுங்களோட நம்ம போராடிட்டே இருக்கிறதுக்கு நம்ம அதுக்கப்புறம் நான் அப்போ வந்து வெறும் எம்ஃபில் தான் படித்தேன்.
ம்
அதுக்கப்புறம் பிஎட் பண்ணி எம்எட் பண்ணி அதுக்கப்புறம் டாக்டரேட் முடித்தேன். ஸோ அப்பா சொன்னாங்க, நீ படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுடா, இவங்களோட என்ன போராடிட்டே நம்ம இருக்கு, அது நம்ம வாழ்க்கை கிடையாது. ஸோ லைஃபோட டெஸ்டினேஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒருவேளை பிறந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன வேணால் தழைக்க விடாமல் அவங்க பண்ணிட்டு தான் சுடு தண்ணி ஊற்றிட்டு தான் நினைக்கலாம். ஆனால் கடவுள் எனக்குன்னு ஏதாவது ஒரு முடிவு வச்சுருப்பார், நீ இதுக்காக வாழணும், நல்ல குழந்தைங்களை படிக்கவை, எல்லா குழந்தைங்களும் நம்ம குழந்தை தான், படிக்கவை, நல்லா வாழணும் அப்படின்னு நினச்சிருப்பார் இல்லையா? சரிக்கலாம். ஸோ பிற்காலத்தில் என்னோட லைஃப் என்ன ஆகுன்றது தெரில. கோபை அந்த என்ன வாழ்க்கை எப்படி என்னை கூட்டிகிட்டு போகுதோ நான் அப்படி போயிட்டுருக்கேன்.
அது இன்னொன்று மேம், உங்களுக்கு ஒரு கேள்வி, அஜித்குமார் சார்பாக உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் இப்போ உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாக இருக்கிறதுனால இந்த நாள் நான் கடந்து போகணும் அல்லது இந்த நாளை நான் மாற்றி அமைக்கணும்னு கடவுள் உங்களுக்கு ஒரு வரம் தந்தால் நீங்கள் அது எந்த நாளை கொண்டு போயிட்டு இருப்பீங்க?
அன்னைக்கு நான் கோயிலுக்கு போயிருக்கவே மாட்டேன்.
அதுதான் போவீங்களா, இல்லை கல்யாணத்தை எடுத்துகிட்டு போவீங்களா, இல்லை அந்த கோயில் விஷயத்தை?
திரும்ப வந்து டைம் வாட்ச்
உங்களுக்கு நிறைய பிரச்சனை.
இல்லை. இப்போ வந்து ஒரு உயிர் எல்லாத்த விட முக்கியம் இல்லையா? திரும்ப வந்து நம்ம பழைய ரீவைண்ட் பண்ணி தரேன்னு சொன்னால் எங்கள் அப்பா உயிரோடு வரணும்னு நான் ஆசைப்படுவேன்.
ம்.
ஏன்னா அதை விட எனக்கு பெரிய தெய்வம் எதுவுமே இல்லை.
ம்.
எங்கள் அப்பா தான் என் சிவபெருமான். அவ்வளோ அவ்வளோ ஒரு அப்பாக்காக சிலை கூட வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில்.
ம்.
நான் அது ஆக்சுவலாக அங்கே தான் இன்டர்வியூ பண்ணணும்னு பார்த்தா என் முடியல என்னால்.
இப்போ அதை விட முக்கியமாக இந்த ஒரு சம்பவம் கோயிலுக்கு போயிருக்கு.
கோயில் போய் அப்போ வந்து ஒரு தாயோட வேதனைக்கு நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ இந்த ஜென்மத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ம்.
எல்லா வாழ்க்கையில் ஆல்மோஸ்ட் இழந்தது தான் அதிகம், அடைஞ்சது வந்து இந்த ஒரு விஷயம். கடவுள் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் இந்த வேலையும் படிப்பும். இது ஒன்றை தவிர மற்ற எல்லாத்துலேயும் டிக்கே கிடையாது, எல்லாத்துலேயும் ஜீரோ தான். டிக்குன்னா கடவுள் இது ஒரு டிக்கை வந்து ஒருவேளை நான் யார்கிட்டையும் கையேந்த மாட்டேன்னு தெரிஞ்சுட்டு இப்படி கொடுத்தாரான்னு தெரியல. ஒருவேளை வாழ்க்கையை ரீவைண்ட் பண்ணி கொடுத்தாருன்னா ajith உயிரோட வரணும்னு தான் நான் நினைப்பேன். இத்தனை போலீஸோட வாழ்க்கையும் பாழாக வேண்டாம். அவங்க என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது, ஆனால் வேண்டாம், அவங்களுக்கும் குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அவங்களோட வாழ்க்கையும் பாழாக வேண்டாம். அஜித்தும் அவங்க அம்மாவுக்கு கிடைச்சிருப்பார்.
இதோட கடைசி இதோட பேட்டியை முடிச்சுக்கலாம் மேம். இப்போ ajithkumar ஆத்மா கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னை மன்னிச்சிரு தம்பி. நான் வந்து ஒருவேளை நான் வந்து இந்த ஜென்மத்திலேயோ இல்லை எப்போ திருமணம்னு ஒன்றானா நான் உன்னை குழந்தைய எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். இதுதான் நான் வந்து இந்த டிவிக்காகன்னு இல்லை, நான் நினைக்கிறேன். நான் ஒரு தாயாக இருந்து உன்னை வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீ ஒரு உயிராக என் கூட இருக்கணும். ஏன்னா ஒரு ஆத்மா சாகக்கூடாது, நம்மால் ஒரு உயிர் அழியக்கூடாது. நம்மளாலனா அது என்னால் நடந்தது இல்லைன்னா கூட அந்த சம்பவம் ஏற்பட ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு இல்லையா? அந்த ஆத்மாட்ட நான் தான் வேண்டிக்கிறேன். இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் பண்ணப்ப கூட நான் அஜித்துக்காக வேண்டிட்டேன். இதில் உலகம் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, அது அவங்களுடைய வார்த்தை ஜாலங்கள் எல்லாமே. ஆனால் நான் அந்த ஆத்மாட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த தாயிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்களுடைய முடிவு தான், மன்னிக்காது மன்னிக்காது. ஆனால் என்னோட ஒவ்வொரு அமாவாசை தர்ப்பணமும் எங்கள் வீட்டில் அண்ணானோட ஹெல்த் இதனால நான் தான் பண்ணுவேன். அந்த தர்ப்பணத்தோட நான் வந்து இறந்து போன இராணுவ வீரர்கள் எல்லாத்துக்காகவும் சேர்த்து தான் பண்ணுவேன். நம்ம இந்தியா நம்ம நாட்டுக்காக உழைத்தவர்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பண்ணுவேன், எங்கள் அப்பாவோட சேர்த்து. இந்த ஆடி அமாவாசையிலேருந்து நான் அஜித்துக்காகவும் சேர்த்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
மொத்தத்தில் இது ஒரு பெரிய வருத்தம் தான் உங்களுக்கு என்றைக்குமே.
சுத்தமான ஒரு சூழ்நிலை. அதாவது வாழ்நாளில் இது வந்து ஒரு அழிக்கவே முடியாத ஒரு காயமாக கடவுள் வந்து ஏற்படுத்திட்டார்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்றாங்க. இதில் வந்து உண்மையான நட்பு உண்மையான உறவு எல்லாமே தெரிஞ்சிட்டாலும் தெரிஞ்சுட்டு தானே இருக்கு. எல்லாருமே காசுக்காக தான் வாழ்கிறாங்க, எதிர்பார்ப்புக்காக தான் வாழ்கிறாங்க. நம்மளை நேசிக்கும்னா அது பிராணிகளோ அல்லது இந்த தாவரங்களோ தான் நம்மளை நேசிக்கும், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத.
மனிதர்கள் இப்படி தானே இருக்காங்க, இவங்களை தெரிஞ்சு என்ன ஆக போகுது நமக்கு? ஒரு உயிர் அழியக்கூடாது, அதுதான் என்னோட இது.
நன்றி மேடம்.
Thank you.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.